Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் பூ கட்ட தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாதி பூ இப்போ சீசனுங்கிறதுனால வீட்டில் செடி இருந்தாலும் நிறையவே பூ பூக்குங்க. கடையிலையும் நம்ம கொஞ்சம் கம்மி விலைக்கே நிறையா கிடைக்கிது. புதுசாக பூ கட்டி பழகுறவங்க எப்போவுமே ஜாதி பூவில் கட்டி பழகுனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா அந்த ஜாதி பூவோட காம்பு வந்து பெருசாக இருக்கிறதுனால நமக்கு வந்து ஈஸியாக அந்த முடிச்செல்லாம் போட வரும். ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக பூ கட்டுறது எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த பூ கட்டுறதுலேயே நான் சின்ன சின்ன டிப்ஸும் சொல்லிடுறேன் உங்களுக்கு இடையிலேயே. எப்பவுமே பூ கட்டும்போது இந்த மாதிரி நல்லா பரப்பி போட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு எடுக்க ஈஸியாக இருக்குங்க. இப்போ உங்களுக்கு அகலமாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் காம்பு கீழே தள்ளி வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சம் நெருக்கமாக வேணும்னா நல்லா வந்து ஒட்டின மாதிரி இப்படி பூ வச்சுக்குங்க. கீழே ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே முடிச்சுக்கு வந்து இப்படி நூலை வந்து 4 விரல் இப்படி பிடிச்சி சுற்றி எடுக்கணும். அதில் 2 விரலை மட்டும் மடிச்சுட்டு 2 விரலுக்கு இடையில வந்து இப்படி கட்டை விரலை விட்டு இப்படி எடுத்துக்குங்க. பூவில் மாட்டி விட்டுட்டு எல்லா விரலையும் வெளியே எடுத்துகிட்டு இழுத்தீங்க அப்படின்னா முடிச்சு விழுந்துருங்க. ஒரு 4 தடவை வந்து முடிச்சு இந்த மாதிரி பார்த்து பார்த்து போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த கை பழக்கம் வந்துருச்சுன்னா உங்களுக்கு அந்த முடிச்சு வந்து ஈஸியாக வந்துடும். அந்த நூலை சுற்றி எடுக்கும்போது 4 விரலை சுற்றிக்கணும். 2 விரலை மட்டும் மடித்த மாதிரியே இருக்கணும். 2 விரலை வந்து இப்படி விரித்து விட்டுக்கணும். இழுத்தீங்கன்னா முடிச்சு விழுந்துருங்க. ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் அறுந்து போகிற மாதிரி இருக்கும். நூலை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு கட்டுங்க. உள்ள நூலில் கட்டுங்க. அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் அறுந்து போகாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி பூ கட்டும்போதே இப்படி லைட்டாக வந்து அந்த கட்டை விரலை உருட்டி விட்டீங்க அப்படின்னா நெருக்கமாக வருங்க. ஃபஸ்ட் டைம் பூ கட்டி பழகும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் பூ வச்சு கட்ட வரும். இந்த கட்டை விரலை இப்படி லைட்டாக தள்ளி தள்ளி வச்சு கட்டினீங்க உருட்டுனீங்க அப்படின்னா
கேப் இல்லாமல் நல்லா நெருக்கமாக வருங்க. பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும்.
அதாவது அந்த பூவை வந்து ஒரு விரல் இப்படி தள்ளி விட்டீங்க அப்படின்னா அந்த முடிச்சு வந்து சிக்காமல் போட்டுக்கலாங்க ஈஸியாக. இது எல்லாமே ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஃபஸ்ட் டைம் கட்டி பழகிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தாங்க சொல்கிறேன். அது மாதிரி பூ எடுத்து போடும்போதே கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பரப்புன மாதிரி போட்டிங்கன்னா 3 3 பூவாக 4 4 பூவாக எடுக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ அதே மாதிரியே ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பட்டையாக இந்த மாதிரி பூ வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கட்டிக்கலாங்க. இந்த கை கட்டில் கட்டுற பூ வந்து இடையிலே கட் பண்ணிக்கலாம். பட்டையாகவே தாங்க இருக்கும். இது ரொம்ப வந்து ஒரு 2 முழம் 3 முழம்லாம் கட்டும்போது இப்படி சுருட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த பட்டையாக இருக்கிறது கலையாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பட்டையாக வேணாம், கோர்த்த மாதிரி இல்லை மாலை கட்டு கட்டின மாதிரி உருண்டையாக கட்டணும் அப்படின்னா சேம் இதே மெத்தடு தாங்க. ஒரு சின்ன ஒரு மாற்றம் தான், ஆனால் வந்து நல்லா உருண்டையாக வருங்க. முடிச்செல்லாம் ஒரே மாதிரி தாங்க. இப்போ அடுத்த பூ வந்து நம்ம வைக்கும்போது ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் அந்த பூவை திருப்பிட்டு வைக்கணும். அது ஒன்று தாங்க வித்தியாசம். இதை அப்படியே வச்சோம் அப்படின்னா இப்படி பட்டையாக வரும். இந்த பூவை அப்படியே திருப்பிட்டு அடுத்தது வச்சு நீங்கள் முடிச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து உருண்டையாக கோர்த்த மாதிரி வருங்க.
அந்த முடிச்சு வைக்கிற மெத்தட் எல்லாம் ஒன்று தாங்க. பூ வந்து ஒவ்வொரு தடவை கட்டி முடிச்சதுக்கப்புறமா அப்படியே திருப்பிக்கணும். இது வந்து உருட்டி கட்டுற மெத்தட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் மல்லிகைப்பூவாகட்டும் முல்லைப்பூவாகட்டும் எந்த பூ கட்டினீங்கனாலும் சரிங்க, நல்லா உருண்டையாக கோர்த்த மாதிரி வரும். பூ வந்து நல்லா இந்த மாதிரி வந்து பரப்பி போட்டிங்க அப்படின்னா எடுக்க ஈஸியாக இருக்குங்க. நல்லா உருட்டிக்கிங்க. உருட்டு உருட்ட தான் உங்களுக்கு வந்து அந்த நெருக்கம் வரும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் கட்டி பழகும் போதே அந்த கட்டை விரலை வந்து லைட்டாக தள்ளி உருட்டி உருட்டி முடிச்சு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அது பழக்கம் ஆயிருங்க. இப்போ ஃபுல்லாக கட்டி முடிச்சாச்சு. லைட்டாக மட்டும் இப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டுறேன். அவ்வளோதாங்க, பூ கோர்த்த மாதிரி நல்லா உருண்டையாக வந்திருக்கு. ஒரே மாதிரி தான் முடிச்சு போட்டிருக்கோம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் திருப்பி வச்சதுனால பட்டையே வரலாமல் நல்லா கோர்த்த மாதிரி வந்திருக்குங்க. இப்போ தேர்ட் டைப் எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். ஒரு நீளமான பிளேட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ஒரு சைடு நூலை அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு 2 சுற்றி இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கணுங்க. நூல் கண்ணில் இருக்கிற நூலை வந்து கட் பண்ண வேண்டாம், அப்படியே விட்டுடலாம். அந்த 2 நூலையும் சேர்த்துன மாதிரி இப்படி முடிச்சு போட்டுக்குங்க. ஒரு 2 முடிச்சோ 3 முடிச்சோ நல்லா டைட்டாக போட்டுக்கணும். அந்த பிளேட்டில் இருக்கிற நூல் வந்து லூஸ் விடாமல் நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்குங்க. இப்போ அந்த நூல் கண்ணில் இருக்கிற நூலை வந்து அந்த பிளேட்டோட அளவுக்கே ஒரு 2 மடங்கு அளந்துட்டு கட் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுங்க. ஃபஸ்ட் டைம் பூ கட்டி பழகிறதுக்கு இந்த மெத்தட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நூலை எடுத்து அந்த 2 நூலுக்கு மேலே போட்டுட்டு நடுவில் இருந்து எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி முடிச்சு விழுந்துக்குங்க. பூ அதே மாதிரியே ஒரு சைடு வைக்கிறதுனால வைக்கலாம், 2 சைடு வச்சு கட்டலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு சைடு தாங்க வச்சு கட்ட போகிறேன். ஒரு சைடு வச்சு கட்டும்போது உங்களுக்கு வந்து பூ கம்மியாக இருந்தால் கூட அதிகமாக தெரியும். அதே மாதிரி ஃபஸ்ட் டைம் பூ கட்டி பழகுறீங்க, இந்த பூ மெத்தடு கால்கட்டு மெத்தடாக இருந்தாலும் சரிங்க, ஒன் சைடு மட்டும் வைங்க. அந்த 2 நூலுக்கு இடையில கொண்டுட்டு வந்து பூவை வச்சுட்டு இந்த நூலை எடுத்து அந்த 2 நூலுக்கு மேலே போட்டு உள் பக்கமாக இருந்து இழுக்கணும். இழுத்து நல்லா இப்படி டைட் பண்ணி விட்டுக்கணும். அந்த உள்ளேருந்து இழுத்து விட்டிங்க அப்படின்னாலே நல்லா டைட் ஆயிருங்க. அடுத்த பூ வைக்கும்போது அதே மாதிரி தான் ஒரு 5 பூ 6 பூ எடுத்துக்கோங்க. நல்லா நெருக்கமாக பக்கத்தில் வைக்கணும். இந்த மாதிரி ஒரு கையில் பிடிச்சிட்டு முடிச்சு போடுங்க. மேலே போட்டு இப்படி நடுவுலேருந்து இழுங்க. கடைசி வரைக்கும் நல்லா இழுத்து டைட் பண்ணி விட்டுக்கணுங்க. ஒவ்வொரு தடவையும் நல்லா டைட் பண்ண பண்ண தான் அந்த பூ வந்து உருகி விழுகாமல் இருக்கும். எப்பவும் போல் லாஸ்ட்டு பூக்கு 2 முடிச்சு போட்டுக்கலாங்க. இந்த மெத்தடு வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடுங்க. ஆனால் இந்த மெத்தடில் வந்து சென்டரில் கட் பண்ண முடியாது. உங்களுக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து கட்டிக்கணும். 2 சைடும் கொஞ்சம் நூல் வந்து கேப் விட்டு கட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் 2 சைடு இந்த கொண்டை சுற்றியில் வைக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் 2 சைடு இதுலேயே வந்து பூ வச்சு கட்டுறதுனால கட்டலாம். நான் வந்து இன்னைக்கு கொண்டைக்கெல்லாம் வைக்கிற மாதிரி அழகாக இந்த ரவுண்ட் ஷேப்பாக செண்டு மாதிரி கட்டியிருக்கேங்க. பூ கம்மியாக இருந்தால் இந்த மெத்தடில் நீங்கள் கட்டி ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த வந்து ஃபோர்த் மெத்தட் எப்படி கட்டலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து மாலை கட்டு. நிறைய பேருக்கு இது தாங்க ரொம்ப டவுட் இருக்கும். ஒரு 6 நூலோ 7 நூலோ வர மாதிரி உள்ள நூல் வந்து எடுத்துக்கோங்க. அதில் அந்த நூல்கண்ணில் இருக்கிற நூலை வந்து சேர்த்தி முடிச்சு போட்டுக்கணும். கொஞ்சமாக அந்த பின் பண்ணுறதுக்கு அளவாக நூல் விட்டுட்டு அந்த நூலை வந்து இந்த நூலில் ஒரு சுற்றி சுற்றி நார்மல் முடிச்சு அந்த கட்டினது வந்து உருகி வராத மாதிரி ஒரு 2-3 முடிச்சு போட்டுக்குங்க.
நூல் கண்ணுலேருந்து நூலை கட் பண்ண வேண்டாங்க, லாஸ்ட்டாக கட் பண்ணால் போதும். இப்போ முடிச்சு போட்டாச்சு. நூலை வந்து இந்த மாதிரி தாங்க கையில் பிடிக்கணும். அந்த பின் பண்ண விட்டது வந்து விரல் சைடு வரணும், கீழே தொங்குற மாதிரி வரணும். அந்த முடிச்சுக்கு மேலே பூ வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றி நூலை எடுத்துட்டு இந்த மாதிரி கட்டை விரலில் அந்த காம்பை தள்ளி விட்டுறணுங்க. இதுதான் மெயினான மெத்தடு. அடுத்தது அதே மாதிரி பூ வச்சுட்டு ரெண்டு பூவோட காம்புக்கு இடையிலே நூலை எடுத்துகிட்டு அந்த கட்டை விரலில் அந்த காம்பை தள்ளி விடணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து தள்ளி தள்ளி விட்டு கட்டும்போது தான் உங்களுக்கு பூ வந்து உருண்டையாக வருங்க. நீங்கள் இந்த விரலில் மட்டும் தள்ளாமல் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்னா பூவு ஒன் சைடாகவே வருங்க. அந்த மாலை மாதிரி நல்லா உருண்டை ஷேப்பில் வராது. நிறைய பேருக்கு வந்து இதனால தாங்க உருக்கி கீழே விழுந்துடும், அந்த ஷேப்பே வராமல் போயிடும். பூ வச்சு ஒரு சுற்றி சுற்றி அந்த நூலை வெளியே வந்ததுக்கப்புறமா விரலில் அந்த காம்பை தள்ளி விட்டுறணும். அப்போ தான் அந்த உருண்டு உருண்டு நல்லா உருண்டையாக மாலை மாதிரி வருங்க. இந்த ஒரு சின்ன டிப்ஸ் தாங்க நிறைய பேருக்கு வந்து டவுட்டாக இருக்கும். இதனால தான் வந்து இந்த மாலை கட்டே சரியாக வராது. வச்சு இப்படி ஒரு விரலில் இப்படி தள்ளி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. லாஸ்ட்டு பூ வச்சுட்டு ரெண்டு சுற்றி சுற்றிடணும். சுற்றி இந்த ரெண்டு நூலையும் இப்படி ஆப்போசிட்டில் இழுத்தீங்கன்னா டைட் ஆயிரும். அதுக்கப்புறம் ரெண்டையும் சேர்த்துன மாதிரி இப்படி நல்லா நெருக்கி முடிச்சு போட்டுக்கணும். அப்போ உருகி வராதுங்க. அவ்வளோதான். முடிச்சு போடுறது இதில் ரொம்ப ஈஸி தாங்க. லாஸ்ட்டாக மட்டும் அந்த நூல்கண்லேருந்து நூலை கட் பண்ணி விட்டால் போதும். இதே மாதிரியே நீங்கள் எவ்வளோ முளை வேணாலும் கட்டலாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். ரோஸு எந்த பூ வச்சு வேணாலும் இந்த மாதிரி மாலை கட்டலாம். கழுத்துக்கு போடுற மாலை கூட இதே மெத்தட் தாங்க. இப்போ இந்த 4 மெத்தட்லையுமே உங்களுக்கு பூ கட்ட வரல, கஷ்டமாக இருக்குது அப்படின்னா ஈஸியான ஒரு மெத்தட் வந்து கோர்த்துக்கலாங்க. கோர்க்கிறதுலையுமே சின்ன சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி கோர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருள் எடுத்து வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்காக இருக்கிற பொருள். நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் எடுத்துருக்கேங்க. அதில் வந்து ஊசி குத்தி வச்சுருக்கேன். சின்ன ஊசியாக இருந்தாலும் சரி, பெரிய ஊசியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி குத்தி வச்சுக்கோங்க. ஊசியில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பூ எடுத்து கோர்க்கும்போது ஒன்று ஒன்றா கோர்க்காமல் இந்த மாதிரி ஒரு 3 பூ 4 பூன்னு சொல்லி கட்டுறதுக்கு நம்ம எப்படி எடுப்போம் அந்த மாதிரி எடுத்துகிட்டு அந்த காம்பை மட்டும் வரிசையாக வச்சு ஒரே டைமில் இப்படி கோர்த்திங்கன்னா ஊசியில் வந்து ஒரே டைமில் வந்து அந்த 3 பூவோட காம்பில் ஏறிடுங்க. அப்போ ஒரே டைமில் 4 பூ கோர்க்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஈஸியாக பூ வந்து கோர்த்து முடிச்சிடலாங்க. அதேமாதிரி பூ கம்மியாக இருக்குன்னா ஒன் சைடாக கோர்த்துக்குங்க. உங்களுக்கு அப்போ வந்து நல்லா அதிகமாகவே செண்டு மாதிரி வருங்க. பார்க்க அழகாக இருக்கும். கம்மியான பூவிலையே ஒரு செண்டே வந்து நம்ம கோர்த்துக்கலாங்க. இப்போ இதே போல் தாங்க ஃபுல்லாக கோர்க்கணும். நான் ஒன் சைடு மட்டும்தான் கோர்க்கிறேன். ஒன் சைடு ஒரு 3 செட்டு 4 செட்டு வச்சுருங்க. அடுத்த செட்டுக்கு அதே மாதிரியே கோருங்க. இப்போ இதே மாதிரியே நான் ஒன் சைடு ஃபுல்லாக கோர்த்துருக்கேங்க. கொஞ்சமாக தான் கோர்த்துருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து நூலை கோர்த்து விட்டுடலாம். கோர்த்துட்டு நீங்கள் கையிலேயே அப்படியே பிடிச்சி இழுத்துக்குங்க. எப்பவுமே ஊசி தான் மேலே இழுக்கணும். பூவை வந்து அழுத்தி பிடிக்கிறதோட சரிங்க, அதை நகர்த்தக்கூடாது. நூலுக்கு மாறினதுக்கப்புறம் இப்படி 2 சைடு இழுத்திங்கன்னா கொஞ்சம் லூஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் சேர்த்து இப்படி செண்டு மாதிரி முடிச்சு போட்டு கட்டிக்கலாங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒன் சைடு தான் நான் கோர்த்து வச்சேன். ஆனால் பார்த்தா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து அழகாக வந்திருக்கு.
பூ கட்ட தெரியாதவங்க இந்த மெத்தடில் ஏதாவது ஒரு மெத்தடாவது உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக வந்துடுங்க. ஃபஸ்ட் டைம் பூ கட்டி பழகுறவங்க மெயினாக வந்து இந்த மாதிரி கோர்த்துக்குங்க. இல்லைன்னா அந்த கால் கட்டு மெத்தடு, இந்த பிளேட் வச்சு கட்டினீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.